ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அழகாக வந்து அந்த நவராத்திரி குழுவை வந்து காட்டுறாங்க. மீனா வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் சூப்பராக வந்து பண்ணி வச்சிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. ரோகிணி, ஸ்ருதி எல்லாருமே அவங்க ஹோல் ஃபேமிலியும் வந்து அங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்லேருந்து அந்த குட்டி குட்டி பசங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வராங்க. பார்வதியும் வராங்க. இதுதான் நீ சீக்கிரமாக வரதா பார்வதி அப்படின்ட்டு விஜயா வந்து கேட்டுட்ருக்காங்க. இன்னும் வந்து பூஜை ஆரம்பிக்கலல்ல, கரெக்டாக டைமுக்கு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீபனும் ரதியும் வந்து வராங்க. விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலோட லவ் ஜோடிங்க. பாத்தியா மாஸ்டர் வந்து வீட்டு பூஜைக்கெல்லாம் வந்து நம்மளை கூப்பிட்ற மாதிரி நான் எவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஜோடியாக தான் வராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து மைக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல. எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னதும், இல்லை நவராத்திரின்னா நீங்கள் பாட்டெல்லாம் பாட போகிறதா சொன்னீங்கல்ல, அதனால தான் மாஸ்டர் நான் முன்னேற்பட இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்போ எதுக்கு ஆசீர்வாதம் வாங்குற அப்படின்னதும், இல்லை இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள், அதனால வந்து எங்களை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வர ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மீனா வந்து அதை பார்த்துட்டு முத்துட்டு வந்து சொல்கிறாங்க, ஏங்க அன்னைக்கு வந்து நான் பார்த்தேன்னு சொன்னல டான்ஸ் கிளாஸில், அது வந்து இவங்க ரெண்டு பேர் தாங்க அப்படின்னது, எது அந்த முத்திரையை வந்து தப்பாக வச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் அவங்கள அப்படின்னது, ஆமாங்க அப்படின்னு வந்து இவன் ஆளை பார்த்தாவே சரியில்லையே, இவன் தானே அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருந்தான் மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லிட்டு அப்படின்றார் முத்து. ஆமாங்க அதே பையன்தான் அப்படின்றாங்க மீனா. பார்த்தா ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ கூட விஜயாவுக்கு வந்து எதுவும் தோணவே இல்லை, என்னது இது ரெண்டு பேரும் ஒட்டுக்கு ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் மேடை ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அரங்கேற்றத்துக்கு வந்து விஜயா சொல்கிறாங்க. உடனே அந்த தீபன் வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா மேடை ஏறலான் இருக்கோம் மாஸ்டர், அதுவும் உங்கள் தலைமையில தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மீனா வந்து அது எல்லாத்தையும் கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து கண்டிப்பாக அதுக்கு என்ன, சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் கற்றுக்கிட்டு அரங்கேற்றத்தை வந்து மொதல் மேடையில் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது கல்யாண மேடை, நம்ம விஜயா சொல்கிறது அரங்கேற்ற மேடை. எதுதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவும் சீதாவும் வந்து வராங்க. அவங்க வந்ததுமே வழக்கம் போல் விஜயா வந்து கரெக்டாக வந்துடுவாங்களே அப்படின்ட்டு போய் உக்காந்துடுறாங்க. அப்புறம் அண்ணாமலை வந்து வாங்கம்மா அப்படின்லாம் எப்பவும் போல் வரவேற்றுட்டு அப்புறம் மீனாவையும் கூப்பிட்டு விடுறாங்க. மீனாவும் எல்லாரையும் welcome பண்ணுறாங்க. சரி சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னதும் விஜயா வந்து மைக்கில் வந்து உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இருக்கு கூத்தே. இதில் வந்து ரோகிணி வந்து வித்யாட்ட சொல்லி வைக்கிறாங்க, இன்னைக்கு எப்படியாவது வந்து முத்துவோட மொபைல்லேருந்து அந்த வீடியோ வந்து எடுத்துடணும், சான்ஸ் வந்து பார்த்துட்டே இரு, விட்டுறவே கூடாது, இதை விட நல்ல சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க ரோகிணி. அதனால அவங்களோட கண்ணு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முத்துவோட மொபைல் மேலேயே இருந்துட்டுருக்கு. அடுத்து நம்ம விஜயாவோட கச்சேரி ஆரம்பம். சாரி காமான்னு ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே திரு திருன்னு பார்த்து முழிச்சுக்கிறாங்க. உடனே வந்து அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்றாரு முத்து. இருடா இருடா, அவ வந்து ஸ்ருதி பிடிக்கிறா, நல்லா பாடுவாடா உங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே கண்ணான்னு ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா எல்லாருக்கும் அப்படியே சிரிப்பு வருது. இருந்தாலும் வந்து அடக்கி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூனை கத்துது, நாய் கத்துது, தூரத்தில் வந்து நாய் வந்து கத்துறதுன்றதை விட இந்த ஊளையிடுறதும்பாங்கல்ல அந்த சவுண்டெல்லாம் வந்து கேட்குது. விஜயாவுக்கு வந்து அப்படியே கடுப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே என்ன பண்ணுறாரு முத்து, அப்பா இருப்பா வரேன் அப்படின்னு போயிட்டு அந்த நாயெல்லாம் துரத்தி விட்டுட்டு வராரு. அப்பா நாயெல்லாம் துரத்திட்டுப்பா, அம்மாவை பாட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதை உடனே அலைபாயுதே கண்ணா பாட்டு பாடுறாங்க. ஐயோ அப்பா எப்படா இவங்க முடிப்பாங்கன்ட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தா நம்ம அண்ணாமலை இருக்காரே ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்ன்ட்டு அத்தனை தடவை கேட்குறாரு. உடனே வந்து அப்பா எதுக்குப்பா இத்தனை தடவை ஒன்ஸ் மோர் கேட்குற, முடியலப்பா அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, டேய் கொஞ்சம் யோசிச்சு பாருடா, ரொம்ப நாளாக நம்ம ஏதாவது ஒரு மிஷினை வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா கூட ஆரம்பத்தில் அது கொஞ்சம் கிரிச்சு கிரிச்சுன்னு தான்டா சத்தம் வரும், அப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழகிடாதா, அதே மாதிரி தான்டா உங்கள் அம்மா வந்து பாட்டு பாடி ரொம்ப நாள் ஆச்சுடா, அதனால தான் அவளுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, சூப்பராக அவள் பாடுவாடா, நீ அமைதியா இரு விஜயா, நீ பாடு விஜயா அப்படின்றாரு அண்ணாமலை. அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தடவை பாடுறாங்க. எல்லாரும் ஐயோ எப்படா இந்த அம்மா முடிப்பாங்க, இவங்க வேற ஒன்ஸ் மோர் சொல்லிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பயங்கர காமெடியாக இருக்குது. ஒரு கட்டத்தில் பக்கத்து வீட்டுக்காரரே வந்துடுறாரு. வந்து முத்து முத்துன்னு கீழேருந்து கூப்பிட்றாரு. அப்பா பக்கத்து வீட்டு அண்ணன் தான்ப்பா கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்குற அப்படின்னு கீழே வந்து கேட்குறாரு. அந்த ஜன்னல் கிட்ட போய் கேட்குறாரு. உடனே வந்து ஏன்பா ஏன்பா உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி கொலுக்கு வந்து பொம்பளைங்க மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே விஜயாவுக்கு வந்து செம கடுப்பாயிடுது. சரிண்ணா சரிண்ணா பாட வேணான்னு சொல்லிடுறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துச்சு, கொஞ்சம் கூட இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே ரசனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க விஜயா. சரி இப்போ யாரு தான் அடுத்தது பாட்டு பாடுறது அப்படின்னதும் அதெல்லாம் ரோகிணி சூப்பராக பாடுவா, ரோகிணி நீ பாடுமா அப்படின்னு விஜயா வந்து சொல்ல, ஐயோ ஆண்டி எனக்கு வந்து பாட்டெல்லாம் பாட தெரியாது அப்படின்னதும் உடனே வித்யா சொல்கிறாங்க, ரீல் வேணால் நல்லா சுற்றுவா அப்படின்றாங்க. என்னது அப்படின்னதும் இல்லை ரீல்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவா அதை வந்து சொன்னேன் அப்படின்றாங்க வித்யா. அதுக்கப்புறம் சரி ஸ்ருதி நீ பாடுமா அப்படின்னதும் ஐயோ ஆண்டி எனக்கு டப்பிங் மட்டும் தான் பேச வரும், பாட்டெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் யார் தான் பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து சந்திரா சொல்கிறாங்க, மீனா நீ போய் பாடு, நீ தான் கோயிலில் கூட பாட்டெல்லாம் பாடவில்லை, நீ போ மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பூ கட்டுறவளுக்கு பாட்டெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வந்து கோயிலில் வந்து நவராத்திரி கோயில் இருக்கும்போது அங்கெல்லாம் வந்து பாடுவா, நீ பாடு மீனா அப்படின்னது, ஆமாம் ஆமாம் மீனா நல்லா பாடுவா எனக்கு தெரியும்னு உடனே முத்து வந்து பக்கத்தில் உட்காந்து வந்து வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. மீனா வந்து சூப்பராக வந்து ஒரு சாமி பாட்டு பாடுறாங்க. விஜயாவே அட பரவாயில்லையே இந்த பிள்ளை இப்படி பாடுதே அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. மீனா வந்து பாடி முடிச்சதும் எல்லாரும் கை தட்டுறாங்க. விஜயா வந்து தன்னை மறந்து கை தட்ட போயிடுறாங்க. இருந்தாலும் அந்த ஈகோ வந்து விட மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் விஜயா வந்து சொல்கிறாங்க, சரி எல்லாரும் எல்லாருக்கும் சுண்டல் கொடு மீனா அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு முத்து வந்து என்ன பண்ணுறாரு, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார்ல அந்த மொபைலை வந்து பார்வதி பக்கத்தில் கீழே வைக்கிறாரு. டக்குன்னு போய் அந்த மொபைலை வந்து வித்யா வந்து எடுத்துடுறாங்க.
வித்யா வந்து எடுத்துட்டு இந்த பக்கம் வரவும் முத்து வந்து அதை பார்த்துடுறாரு. கொடுங்க கொடுங்க நானே வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல, நீங்கள் வந்து வேலை பாருங்க, நான் அது வரைக்கும் நான் உங்கள் மொபைலை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க வித்யா. அதெல்லாம் வேணாங்க, என்கிட்ட பாக்கெட் இருக்கு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு மறுபடியும் முத்து வந்து மொபைலை வந்து வாங்கிடுறாங்க. ச்சே, இந்த தடவையும் வடை போச்சே அப்படின்ற மாதிரி இருக்கு ரோகிணிக்கு. ஆக மொத்தம் மொதல் நாள் நவராத்திரி பூஜை நல்ல விசேஷமாக சூப்பராக கலகலன்னு முடிஞ்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து முத்து மீனாக்கு காலமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்குங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னது, இல்லை காலையிலேருந்து உனக்கு செம வேலை, இப்போ இதில் என்ன இருக்குது, நான் வந்து உனக்கு காலமுக்கி வர்றேன், ஒரு நாளைக்கு எப்படின்னா இன்னும் வந்து ஒம்பது நாள் இருக்குது, எப்படி நீ இதெல்லாம் வந்து செய்ய போகிற அப்படின்றாங்க. மொதல் நாள் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேலை நிறைய இருக்கும், அப்புறம்லாம் வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. இருந்தாலும் மீனா இன்னைக்கு வந்து நீ சூப்பராக பாடின தெரியுமா, எனக்கு வந்து அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னது. ஏன் என் பாட்டை நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு கேட்குறீங்களா, ஊரில் பாடினல நதி எங்கே போகிறது அது மறந்துருச்சு அப்படின்னதா, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் இன்னைக்கு வந்து நீ சாமி பாட்டு பாடினல அவ்வளோ சூப்பராக இருந்தது, அம்மா எப்படி நீ இதெல்லாம் கற்றுக்கிட்ட அப்படின்றாங்க. இல்லைங்க, கோயிலில் வந்து நவராத்திரி குழு வைப்பாங்க, அப்போ எல்லாரும் பாடுவாங்க, அதை கேட்டு கேட்டு நானும் அப்படியே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, இதுதான் கேள்வி ஞானமோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட எல்லா நல்ல குணமும் இருக்குது, ஆனால் அந்த குடிப்பழக்கத்தை மட்டும் விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னது. இப்போ கூட கை காலெல்லாம் செம வலியாக தான் இருக்குது மீனா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரவா அப்படின்னது. அதை பாருங்கள், அதெல்லாம் போகவே கூடாது அப்படின்னது சும்மா சொன்ன மீனா, நான் தான் இப்போ தான் கொஞ்ச நாளெல்லாம் குடிக்கிறது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதோட இன்றைக்கி நவராத்திரி பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ இந்த நவராத்திரிக்குள்ளார வீடியோவை வந்து ரோகிணி எடுத்துடுறாங்களா, அதுலேயே வந்து பிரச்சனை ஏதாவது பண்ணி விட்டுறாங்களா அப்படின்றத இந்த ஒன்பது நாள் எபிசோடை பார்த்தா நமக்கு வந்து தெரியும் என்ன தான் நடக்குதுன்னு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.